நம்முடைய உள்ளம் எப்படிப்பட்டது? இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நம்முடைய உள்ளம் எப்படிப்பட்டது? கடவுள் நமக்கு கோழை உள்ளத்தை கொடுக்கவில்லை. அப்படி என்றால் எப்படிப்பட்ட உள்ளம் நம்முடைய உள்ளம்? ரோமர் 2:29 பிரகாரம் விருத்தர சேதனம் செய்யப்பட்ட உள்ளம் நம்முடைய உள்ளம். ஆண்டவருடைய உறைவிடம் நம்முடைய உள்ளம். விருத்த சேதனம் செய்யப்பட்ட உள்ளம் நம்முடைய உள்ளம். ஆவியானவர் அருளியபடி ஆண்டவருடைய உறைவிடம் நம்முடைய உள்ளமாக இருக்கிறது பிரியமானவர்களே. ஆகவே கடவுள் நமக்கு கோழை உள்ளத்தை கொடுக்கவில்லை, மாறாக எப்படிப்பட்ட உள்ளத்தை கொடுத்திருக்கிறார்? மேலும் வாசிக்கிறோம், வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தை கடவுள் கொடுத்திருக்கிறார். வல்லமை உள்ள உள்ளத்தை, இறையன்பை பெற்று பிறர் அன்பை கொடுக்கிற உள்ளத்தை, பிறரை அன்பு செய்கிற உள்ளத்தை, பிறரை மன்னிக்கிற உள்ளத்தை, பிறருக்கு இரக்கம் காட்டுகிற உள்ளத்தை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதே மாதிரியில் யாதொன்றுக்கும் இந்த உலகத்தில் அடிமையாகாதபடி இந்த உலகத்தை நமக்கு நாமே அடிமையாக்குகிற கட்டுப்பாடு கொண்ட உள்ளத்தை கடவுள் கொடுத்திருக்கிறார். துன்பத்தை கொண்டு துவளாதபடி, வேதனை கொண்டு சோர்வுறாதபடி, கடவுளின் பொருட்டு, கடவுளுடைய வார்த்தையின் பொருட்டு துன்பப்பட வெட்கமடையாத ஒரு உள்ளத்தை, தைரியத்தை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார் பிரியமானவர்களே. ஆகவே கடவுள் நமக்கு கொடுத்த உள்ளம் கோழை உள்ளம் அல்ல, அது கடவுளின் இல்லம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.